ராதே கிருஷ்ணா நாராயணா. வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பாமரனின் பார்வையில் பகவத்கீதை. என்னை போன்று ஒன்றுமே அறியாதவர்கள் பகவத்கீதையை அறிந்து கொள்வது எப்படி? இதை பற்றி தான் கடந்த ஒரு பதினேழு தினங்களாக நாம் பார்த்துக்கிட்டு வரோம். பகவத்கீதையில முதல் அத்தியாயம் சற்றேறக்குறைய நாற்பத்தி ஆறு பதங்கள் முழுமையாக பார்த்துட்டோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ஒன்றாவது அத்தியாயத்தை பற்றி ஒரு முழு தொகுப்பாக இந்த காணொளி நான் வெளியிடுறேன். நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்? நான் சராசரி பக்தனோ இல்லை அடியவனோ எதுக்குமே தகுதியானவன் இல்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் குருநாதர் மட்டும்தான். அடியனுடைய ஆச்சாரியனுடைய வழிகாட்டுதல்ல பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிட்டேன். பகவானே கதி அப்படின்னு பகவானுடைய கால்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். இவ்வளோதான் எனக்கு தெரியும், வேற எதுவும் எனக்கு தெரியாது. இந்த நிலையில பெரம்பலூர்ல அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் கிளையின் சார்பாக இருக்கக்கூடிய பிரம்மச்சாரி ஜெகஜானந்த சைத்தன்ய தாசா அவங்க மூலமா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்கில் பகவத்கீதை உண்மை உருவில் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துடைய ஸ்தாபக ஆச்சாரிய ஸ்ரீ பிரபுபாத் மகராஜ் அவர்கள் எழுதிய பகவத்கீதை உண்மை உருவில் பகவத்கீதா ஆஸ் it is அப்படிங்கிற ஒரு நூலினை பெற்று படிக்க ஆரம்பித்தேன். இதுவரை மூன்று முறை முடிச்சிருக்கேன். சற்றேறக்குறைய ஓராண்டுக்கு மேல் ஒரு சிலருக்கு இதை வகுப்பாகவே நான் எடுத்திருக்கேன் எனக்கு தெரிஞ்ச முறையில். சில ஆண்டுகளுக்கு முன் ஓராண்டுக்கு குறையாம இதை வந்து பதிவிடணும் அப்படின்னு ஐயா ஆஞ்சநேய சுவாமி உத்தரவு. ஆரம்பித்தேன், தொடர முடியல, இடையூறுகள். இப்போ மீண்டும் ஆரம்பித்து முதல் அத்தியாயத்தை பூர்த்தி பண்ணியிருக்கேன். அதன் தொடர்ச்சியாக அதை முழுமையான ஒரு தொகுப்பாக இன்னைக்கு பார்ப்போம். இதில் சொற்குற்றம் பொருட்குற்றம் எக்குற்றம் இருப்பினும் போகட்டும் கண்ணனுக்கு. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் எம் கண்ணனுக்கு. அடியனுடைய ஆச்சாரியன் கருணாகரம் திருவேங்கடாச்சாரிய சுவாமிகள் திருவடிகள் சரணம்.
நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த முதல் அத்தியாயத்தில் வரிசைப்படி சொல்கிறேன். முதல்ல நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே பகவான் தான். இந்த கீதையுடைய முழு சாராம்சமும் பகவான் கிருஷ்ணர் தான். கீதையை பலர் பலர் பல விதமாக வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து நிறைய விவரங்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அடிப்படையான செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகவான் கிருஷ்ணரோடு எப்பொழுதும் நல்லுறவு கொண்டு இருப்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம். எந்த அளவில் நாம் பகவானோட தொடர்பை ஏற்படுத்திக்கிறோமோ, பக்தி தொண்டில் ஈடுபடுறோமோ, அந்த அளவுக்கு நாம் தொடுவது அனைத்தும் வெற்றியே. இதுதாங்க இந்த முதல் அத்தியாயத்துடைய முழுமையான சாராம்சம். ஏன்னா பகவான் எங்க இருக்காரோ அந்த இடத்துல அதிர்ஷ்ட தேவதையும் இருக்கும். அதாவது லட்சுமி இருப்பாங்க. வெற்றிக்கு அதிபதியான, செல்வத்திற்கு அதிபதியான சீதா லட்சுமி இருப்பாங்க. ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி. ஸ்ரீமன் நாராயணன் இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி தாயார் எப்பொழுதும் உடன் இருப்பார். இப்ப பகவான் கிருஷ்ணர் எங்க இருக்காரோ அங்க வெற்றி உறுதி. அடுத்து அது எப்படி அப்படின்னா, பக்தர்களின் புலன்களை வழிநடத்தக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர். அதன் காரணமாக தான் இந்த அத்தியாயத்தில் பகவானுடைய நாமங்கள் தொடர்ந்து பார்க்கும் பொழுது முதல் நாமமே ரிஷிகேஷர் அப்படின்னு வரும். பக்தர்களின் புலன்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதால் ரிஷிகேஷர் என்று அவருக்கு நாமம். அது மட்டுமல்ல, அர்ஜுனனுடைய புலன்களையும் வழிநடத்தக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர். அப்ப வெற்றி உறுதி. அடுத்து திருதராஷ்டிரன் சஞ்சயனை பார்த்து கேள்வி கேட்கிறார். போர் புரிய விருப்பம் கொண்டு தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் கூடியிருக்கக்கூடிய எனது மகன்களும் பாண்டவர்களுடைய புத்திரர்களும் என்ன பண்றாங்கன்னு கேட்கிறான். அப்ப அந்த குருக்ஷேத்திரம்ங்கிறது தர்மக்ஷேத்திரம். தர்மக்ஷேத்திரம்னா என்ன அப்படின்னா, தர்ம சடங்குகள் நடைபெறும் இடம். எப்பொழுது போற அந்த இடத்துல நடத்தணும்னு முடிவெடுக்கப்பட்டதோ அப்பொழுதே முடிவாகிட்டது, கௌரவர்கள் மாண்டு விட்டார்கள், பாண்டவர்கள் வென்று விட்டார்கள். உண்மையும் நேர்மையும் மட்டுமே செயல்படுத்தக்கூடிய இடம் குருக்ஷேத்திரம். அதனாலதான் அதுக்கு பேர் தர்மக்ஷேத்திரம்.
அது மட்டுமல்ல, பகவான் இந்த இடத்துல அர்ஜுனனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்துறார். போர் புரியறதுக்கு தயாரா வந்துட்டாங்க. தாத்தா பீஷ்மாச்சாரியார் சிம்ம கர்ஜனையாக சங்குலி நாதம் எழுப்புகிறார். அதற்கேற்ப பாண்டவ சேனைகளும் பகவானுடைய பாஞ்ச சன்னியத்திலிருந்து வரிசையாக எழுப்பப்பட்டு போர்க்கோலம் பூண்டு அனைவரும் தயாராகின்றனர். இந்த நிலையில அர்ஜுனனுக்கு ஒரு எண்ணம், தன்னை எதிர்த்து யாரெல்லாம் போரிடுறாங்க அப்படின்னு பார்க்கணும். சூரிய தேவனால் வழங்கப்பட்ட சிறப்பு மிக்க ரதம், வெள்ளை குதிரைகள் பூட்டிய ரதம். அந்த ரதத்துல பகவான் பார்த்தனுக்கு சாரதியாக இருந்து வழி நடத்துகிறார். அதை ரெண்டு சேனைக்கும் இடையில கொண்டு போய் நிறுத்துறார் அர்ஜுனனுடைய விருப்பத்துக்காக. எல்லாரையும் அவன் பார்க்கிறான். பார்த்தடியால மனம் சஞ்சலம் அடைகின்றான், வருத்தம் அடைகின்றான், துக்கம் அடைகின்றான். ஏன்னா எதிர்த்து நிற்கிறவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆச்சாரியர்கள், பாட்டனார்கள், தந்தை வழி உறவினர்கள், மகன்கள், பேரன்கள், உறவினர்கள், மாமாக்கள், மாமனார்கள், மைத்துனர்கள், மொத்த குலமே அங்க எழுத்தாப்புல நிக்குது. இவ்வளோ பேரும் மாண்டுடுவாங்களே அப்படின்னு அவன் வருத்தப்படுறான். ஏன்னா உறுதியா அவனுக்கு தெரியுது, அத்தனை பேரும் நிச்சயமாக இறக்கப் போகிறார்கள். அப்ப அடுத்து அவன் மனதுல என்ன தோணுது, இப்படிப்பட்ட ஒரு வெற்றி நமக்கு தேவையா, இந்த போர் நமக்கு தேவையா, இவ்வளோ பேரை நாம கொன்னுட்டோம்னா அந்த கொன்றதன் மூலமாக நாம் அடையக்கூடிய வெற்றியை பகிர்ந்துக்கிறதுக்கு கூட நம்ம கிட்ட சொந்தக்காரன் யாரும் இருக்க மாட்டானே, இந்த போர் நமக்கு தேவையா அப்படின்னு மனசஞ்சலம் அடைகிறான். அது மட்டும் இல்லை, தெளிவா ஒரு இடத்துல அது விளக்குறான். எப்படி விளக்குறான் அப்படின்னா, இறந்து போனவங்களுக்கு கர்ம காரியங்கள், பித்ரு கடன்கள் செய்யறதுக்கு வாரிசு இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். உண்மை. அதோட கூட இன்னொரு வருத்தம் அவன் சொல்றான், குல தர்மம் வந்து அழிஞ்சிரும், குலம் நாசம் அடைஞ்சிரும், வர்ணாசிரம தர்மம் அப்படிங்கிற ஒன்றே முழுமையா கெட்டுடும். ஏன்னா நற்பண்புகளை சொல்லி வளர்க்கக்கூடிய பெரியோர்கள் முன்னோர்கள் குடும்பத்துல இல்லை அப்படின்னா அந்த குலமானது நாசம் அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்றான்.
அது மட்டுமில்லை, தேவையற்ற சந்ததிகள் உருவாகும் அப்படின்னு அவன் சுட்டி காட்டுறான். இன்றைய கலாச்சார சீரழிவை இன்றைக்கு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே மிக சரியாக சுட்டி காட்டியிருக்கான் அர்ஜுனன். நாம ஏன் போர் பண்ணணும் அப்படின்னு கேட்கறான். இந்த பதவிக்காகவா நாம வந்து ஆசைப்படணும் அப்படின்னு கேட்கறான். ஆனா இன்னைக்கு பதவிக்காக தான் சண்டையே நடக்குது. ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல இன்றைய அரசியல்வாதிகள் தவறான சமுதாயத்தை உருவாக்குகின்றனர். அப்படிப்பட்ட சமுதாயத்துல தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு நிலை வந்துடும்னு அன்றைய கணித்து அவன் வருந்தினான். இந்த போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வருந்துறான். அது மட்டும் இல்லை, இந்த பித்ருக்கடன் அப்படிங்கிற ஒரு தகவல்ல சில செய்திகளை ரொம்ப தெளிவா அவன் சொல்றான். பகவான் விஷ்ணுவுடைய வழிபாட்டு விவரமானது அழிஞ்சிடும். ஏன்னா தெய்வீக உணர்வுல நிலை பெற்றிருக்கக்கூடியவனுக்கு பயம்ங்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில இவன் வருந்துறான். ரெண்டு இடத்துல மட்டும்தான் உடம்பு நடுங்கும். ஒன்று தெய்வீக அனுபவங்களை பெறும் பொழுது, ரெண்டாவது கெட்ட நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது. இங்க அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி நடந்துரும் அப்படின்னு அவன் வருந்துறான். அது மட்டுமல்ல, தவறு செய்பவன் வாழ்க்கையில தண்டனை அனுபவிச்சே தீரணும். ஆனா அதே நேரத்துல அந்த மாதிரி ஒரு வாழ்வியல் தேவை மறுபுறம் இருக்கிறவன் சிந்திப்பானா மாட்டான். போர்க்களத்துல வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் இயல்பாவே நடக்கும், வேற வழியே கிடையாது. நீ போர் புரிய விரும்பலைன்னா அவன் ஒன்ன போட்டுடுவான், அதான் உண்மை. அந்த நிலையில கூட அவங்களுக்காக வருத்தம் அடைகிறான் அர்ஜுனன். இது நியாயமா, இது தர்மமா அப்படிங்கிற நிலையில தான் இந்த நிகழ்வு நடக்குது. அடுத்து ஒரு கட்டத்தில் சில தகவல்களை அவன் தெளிவுபடுத்துறான். எப்படி தெளிவுபடுத்துறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கடமைகளையும் விட்டொழித்து முக்தி அளிப்பவரான முகுந்தனின் பாத கமலங்களில் சரணடைந்து தீவிர பக்தி தொண்டு புரிபவர் தேவர்களுக்கோ முனிவர்களுக்கோ மற்ற உயிர்களுக்கோ குடும்ப அங்கத்தினர்களுக்கோ மனித குலத்திற்கோ முன்னோருக்கோ எவ்விதத்திலும் கடன்பட்டவர்கள் அல்ல.
இப்போ புருஷோத்தமரான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் மகாவிஷ்ணு அவரை சரண் புகுந்தால் அனைத்திலிருந்தும் விடுதலை. இது தெளிவா இந்த இடத்துல தெளிவுபடுத்துறான். ஏன்னா பிராயச்சித்தம்னு ஒன்று இருக்கு. அந்த பிராயச்சித்தம் நாம் வாழ்ந்த காலத்தில் செய்த தவறுகளுக்கு பாவங்களுக்கு அப்பொழுதே அதிலிருந்து விடுபடுவதற்குரிய சடங்குகளை செய்ய வேண்டும். இதை யார் செய்யணும்னு அவன் சொல்றான். அது மட்டும் இல்லை, இது யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துறான். இந்த நிலையில எனக்கு இந்த போரே வேண்டாம், நான் இதுல இருந்து வெளியில வரேன் அப்படின்னு தன்னுடைய கையில இருந்த வில்லையும் அம்பையும் தூக்கி தூர வீசிட்டு நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரதத்துல அமர்ந்துடுறான். இது தாங்க நடக்குது அப்படின்னு சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு தகவல் சொல்றான். இதுல சஞ்சயன் வியாசருடைய சீடன். அந்த குருவினுடைய அனுக்கிரகத்தை முழுமையாக பெற்றதால் இருந்த இடத்திலிருந்தே தூரதிருஷ்டியில் அனைத்தையும் கண்டு உரைக்கின்றான். ரொம்ப கவனமா இதை நாம அணுகணும். இன்னைக்கு நாம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சி, டெலிபதி அப்படின்றாங்க. இதை நானே நேரடியாக என்னுடைய குருநாதரும் அவருடைய குருநாதரும் பேசுவதை பார்த்துருக்கேன். என் ஆசான்கள் இருவர் உரையாடும் பொழுது அந்த நிகழ்வை நான் கண்டிருக்கேன். அதை பற்றி இந்த காணொலி தொகுப்புலேயே இருக்கு. இதை அந்த காலத்திலேயே நடைமுறைப்படுத்தியவர் சஞ்சயன். யாரெல்லாம் பாவத்திற்குரியவர்கள் அப்படின்னு ஒரு விவரம் கொடுக்குறார். இந்த தகவல் எல்லாம் நான் பகவத்கீதை ஒன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறு பதங்கள்ல தெரிஞ்சுக்கிட்டேன். எதெல்லாம் பாவம், யாரெல்லாம் அக்கிரமம் செய்யக்கூடியவர்கள், எதற்காக முன்னோர்களுக்கு நாம் பித்ருக்கடன் செலுத்த வேண்டும், பிராயச்சித்தம் எதற்காக செய்ய வேண்டும், இதிலிருந்து விலக்கு பெறுவதற்கு உரிய வழி என்ன, இது எல்லாம் பகவத்கீதை முதல் அத்தியாயத்தில் முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
அடுத்தடுத்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலியில் நாம் தொடர்ந்து பார்ப்போம். இதுவரை இந்த காணொலி தொகுப்பில் பகவத்கீதையை பற்றி நான் போட்டிருக்கக்கூடிய எந்த காணொலியும் யாரும் பார்க்கலை அப்படின்னா அதை பற்றி வருத்தம் இல்லை. யாருக்கு அமைப்பு இருக்கின்றதோ அவர்கள் எந்த காணொலியை காண்கின்றார்களோ அதிலிருந்து எனக்குரிய தகவல்கள் எனக்குரிய செய்திகளை பெறுகின்றார்களோ அவர்களுக்கு அது நடந்தே தீரும். என்ன, இது எனது காலப்பெட்டகமாகத்தான் நான் பதிவு பண்ணி வைக்கிறேன். இதனுடைய இணைப்புகளை, இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளுடைய இணைப்புகள் எல்லாம் இதில் நான் பகிர போறதில்லை. அது எனக்கான வேலையும் அல்ல. எது விதிக்கப்பட்டதோ அது நடந்தே தீரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சகபயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.